இந்த உலகத்திலேயே முதலாக தோணின ஒரு ஆண் பெண் கதை தான் ஆதாம் ஏவாள் கதை. கடவுள் 7 நாள் ஆச்சு இந்த உலகத்தை படைக்க. 7வது நாள் தான் மனிதனை படைத்தார். அவர் படைத்த முதல் மனிதன் தான் ஆதாம். அங்கே நிறைய விலங்கு செடி கொடிகள் இருந்தாலும் ஆதாம் அவருக்கு பேச ஒரு துணை இல்லை. அதனால் கடவுள் ஆதாமை நல்லா தூங்க வச்சுட்டு அவரோட விலா எலும்பை எடுத்து அதே சாயலில் இன்னொரு பெண்ணை உருவாக்குனாரு. அவள் தான் ஆதாமோட மனைவி ஏவாள். கடவுள் 2 பேர்த்துக்கும் எல்லா சந்தோஷமும் கொடுத்தாரு. அதாவது இப்போ நம்ம கஷ்டப்படுற மாதிரி அவங்களுக்கு அப்போ எந்த கஷ்டமுமே கிடையாது. இப்போ நீங்கள் நினச்சதை நீங்கள் சாப்பிட்லாம். அந்த தோட்டத்தில் இருக்கிற எல்லா பழம் பூச்செடி எதை வேணால் நீங்கள் சாப்பிட்லாம். ஆனால் அந்த தோட்டத்துக்கு நடுவில் இருக்கிற ஒரு விருட்சத்தின் பழத்தை மட்டும் அவங்க சாப்பிடக்கூடாது, அந்த மரத்துக்கிட்டவே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கடவுள் 2 பேர்கிட்ட கட்டளை போட்டிருந்தாரு. ஏவாள் நைட்டு சாப்பிட்றதுக்காக சில ஃப்ரூட்ஸை வந்து சேகரிக்க போகிறப்ப பின்னாடியிலேருந்து அவளுக்கு ஒரு சத்தம் கேட்குது. என்னன்னா ஒரு பாம்பு, அதாவது சர்ப்பம்.